வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு வர்க்க போராட்டம். எழுதியவர் டி கே டி துரைராஜன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஆறில். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். அண்ணா. ராகவன் பரீட்சை பேப்பர் திருத்தி கொண்டிருந்தான். குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தான். அரை கதவை திறந்து பிரகாஷ் நின்றிருந்தான். என்ன டாக்டர் பிரகாஷ் என்றான் ராகவன். தம்பி ஒரு டாக்டர் என்ற பெருமித உணர்வோடு. பேப்பர் திருத்துறீங்களா? கேரியான், பிறகு பேசலாம் என்றான் பிரகாஷ். பரவாயில்லை, வா உள்ள. பிரகாஷ் ராகவனின் மேஜைகளுக்கு எதிரில் இருந்த ஈசி சேரில் சாய்ந்தான். ஒன்றுமில்ல, சூர்யாவினுடைய கல்யாண விஷயமா உங்ககிட்ட பேசணும். சூர்யா அவர்களுடைய தங்கை, ஒரே தங்கை. அவளுடைய கல்யாண விஷயம். அதைவிட பரீட்சை பேப்பர் திருத்துவது அவ்வளவு முக்கியமில்லை. ராகவன் அந்த பேப்பர்களை தள்ளி வைத்தான். மிகவும் அக்கறையோடு தம்பியின் முகத்தை பார்த்தான். டாக்டர் ராஜேந்திரனை உங்களுக்கு தெரியும் இல்லையா? Oh yes, I know him என்றான் Raghavan. Rajendran promising doctor, M D செய்ய போகிறான். அது முடிந்ததும் ஃபாரின் போக நினைத்திருக்கிறான். Very promising. அவனுடைய ஃபேமிலியே டாக்டர்ஸ் ஃபேமிலி. I know, அப்போதே நீ சொல்லியிருக்கிறாயே. டின்னருக்கு வந்திருந்த போது சூர்யாவை பார்த்தான் Rajendran. He wants to marry her. Raghavan பேசாமல் இருந்தான். அவன் வீட்டில் பல இடங்களில் பெண் பார்க்கிறார்களாம். ஆனால் அவனுக்கு என்னவோ சூர்யாவை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஆசை. பத்து நாளைக்கு முன்பே என்னிடம் சொன்னான். நான் உங்களை கேட்டு சொல்வதாக சொன்னேன். நீங்கள் சம்மதித்தால் அவனுடைய பெற்றோர்களிடம் சொல்லி பெண் பார்க்க வர சொல்லலாம். What do you say? Raghavan முகத்தில் ஒரு புன்னகை அரும்பியது. எனக்கென்னவோ இது மிகவும் நல்ல இடமாக தெரிகிறது. ராஜேந்திரனுக்கும் பெண் கொடுத்தால் எனக்கும் ஒரு நன்மை ஏற்படும் என்றான் பிரகாஷ். பேச்சில் புதிய கோணம். தங்கைக்கு கல்யாணம் நடந்தால் அண்ணனுக்கு என்ன நன்மை? ரியலி, என்ன நன்மை என்று கேட்டான் ராகவன். Don't mistake me. Rajendran தங்கை கமலா ஃபைனல் இயர் எம்பிபிஎஸ் படிக்கிறாள். We love each other. ராஜேந்திரனுக்கு பெண் கொடுத்தால் கமலாவை நான் கல்யாணம் செய்து கொள்வது சுலபம். மிகவும் வசதியான குடும்பம். ராஜேந்திரன் ஏற்பாடு செய்து விடுவான். ராகவனுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, பெரிய குடும்பத்தில் பெண் கொடுத்து பெண் எடுப்பது பற்றி. அதே சமயம் மறுபக்கம் ஒரு குழப்பம். இரண்டு தினங்களுக்கு முன்பு பிரகாஷுக்கு அடுத்த தம்பி, அதாவது மூன்றாமானவன் மூர்த்தி சொன்னதை ராகவன் இப்போது நினைத்து கொண்டான். அதனால் தான் குழப்பம். ஆனால் அந்த குழப்பத்தை ராகவன் பிரகாஷிடம் காட்டிக்கொள்ளவில்லை. தன் மகிழ்ச்சியை மட்டுமே வெளிப்படுத்தினான்.
I am very happy Prakash. நல்ல அலையன்ஸ். எல்லோருமே உட்கார்ந்து பேசி தீர்மானிக்கலாம். Thank you என்று எழுந்தான் பிரகாஷ். ராகவன் ஒரு பள்ளியில் பிரின்சிபல். அவனுக்கு இப்போது நாற்பது வயது. இரண்டு வருஷங்களுக்கு முன்பே அவன் பிரின்சிபால் ஆகிவிட்டான். அவ்வளவு இளம் வயதில் அந்த ஸ்தானத்துக்கு வர முடியுமா? அதுவும் அந்த பள்ளி வருஷந்தோறும் நல்ல ரிசல்ட் காண்பிக்கக்கூடிய ஒன்று. ராகவனை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்த பலர் அந்த பள்ளியில் ஆசிரியராகவே பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த தலைமை பதவி ராகவனுக்கு மட்டும் எப்படி கிடைத்தது? ராகவனின் உண்மையான உழைப்புதான் அதற்கு காரணம். எனக்கு திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் ராகவன். உறவினர்களும் நண்பர்களும் எவ்வளவோ வற்புறுத்தியும் அவன் மறுத்துவிட்டான். இப்போது அந்த பள்ளியின் ஜீவன் ராகவன் தான். பிரகாஷ் சொன்ன செய்தி ராகவன் மனதை குழப்பிவிட்டது. யாரிடமாவது அதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். ஆனால் யாரிடம்? தாயாரிடம் பேசலாம், அதுதான் முறை. ஆனால் அவர்களால் எந்த முடிவுக்கும் வர முடியாது. எல்லா பொறுப்பையும் ராகவனிடமே விட்டு விடுவார்கள். தாயார் மட்டுமல்ல, தம்பிகளும் அப்படிதான். எந்த விஷயத்திலும் அண்ணன் தீர்மானித்தால் சரி. முதல் தம்பி பிரகாஷ் டாக்டருக்கு படிக்க வேண்டும் என்று ராகவன் தீர்மானித்திருந்தான். அடுத்தவன் மூர்த்தியை இன்ஜினியராக்கியது ராகவனின் தீர்மானம்தான். மூன்றாவது தம்பி சுகுமார் ஓர் அட்வொகேட். அதுவும் ராகவன் தேர்ந்தெடுத்த கேரியர். இப்படி அனைவரும் ராகவனின் யோசனைப்படி நடப்பவர்கள். அவர்களாக எந்த யோசனையையும் சொல்ல மாட்டார்கள். தங்கள் ஆசைகளை வெளியிடுவதோடு சரி. ராகவனுக்கு ராம்ஜியின் நினைவு வந்தது. ராம்ஜி அந்த பள்ளியில் கணக்கு ஆசிரியராக பணியாற்றுபவன். அவன் வேலைக்கு சேர்ந்து ஒரு ஆண்டுகள் தான் ஆகின்றன. ராகவனைப் போலவே தான் ராம்ஜியும் தனது வேலையில் அவ்வளவு ஈடுபாடு. என்னைப் போலவே நீயும் மாறிவிடப் போகிறாய் என்று ராம்ஜியை ராகவன் கேலி செய்ததும் உண்டு. ராம்ஜிக்கு இருபத்தைந்து வயதோ என்னவோ. ஆனாலும் நல்ல வினயம், விஷய ஞானம் உள்ளவன். பள்ளி நிர்வாக பிரச்சனைகளிலும் சில சமயங்களில் அவனுடைய ஆலோசனைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான் ராகவன். மேலும் ராம்ஜி ஒரு குடும்ப நண்பன் மாதிரி. சூர்யாவின் கல்யாண விஷயத்தை பற்றி பேச அவன்தான் சரியான ஆள். பள்ளிக்கூட விஷயமாக ஏதோ சிலவற்றை பேசிவிட்டு ராகவன் சொந்த பிரச்சனைக்கு வந்தான். ராம்ஜி, சூர்யாவின் கல்யாண விஷயமாக உன்னிடம் பேச வேண்டும். ராம்ஜியின் முகத்தில் புன்னகை அரும்பியது. How is she? பார்த்து பதினைந்து இருபது நாளாயிற்று. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று பார்க்க வந்தானே, அப்போது பார்த்தது என்றான் ராம்ஜி. பிரகாஷ் சொன்ன விவரத்தை ராகவன் சொன்னான். ராம்ஜி அதை தீர்க்கமாக கேட்ட பிறகு நல்ல அலையன்ஸ் என்று சுருக்கமாக கூறினான். நல்ல அலையன்ஸ் தான், ஆனால் வேறொரு பிரச்சனை, சொல்லப்போனால் தமாஷான பிரச்சனை என்றான் ராகவன். தனக்குத்தானே சிரித்து கொண்டான். என்ன பிரச்சனை? என்னுடைய இரண்டாவது தம்பி மூர்த்தி இன்ஜினியராக இருக்கிறானே, அவனுக்கு.
ஸ்டேட்ஸுக்கு போக வேண்டும் என்பது லட்சியம். மூர்த்தி வேலை செய்யும் கம்பெனியில் சுந்தரம் இன்னொருவன் மூர்த்தியின் நண்பன் இன்ஜினியராக இருக்கிறான். சுந்தரத்தின் பெரியண்ணா ஒருவர் ஸ்டேட்ஸில் பெரிய கம்பெனியில் பணியாற்றுகிறார். அவர் நினைத்தால் மூர்த்திக்கு ஸ்டேட்ஸில் ஒரு நல்ல வேலைக்கு ஏற்பாடு செய்ய முடியும். Well and good. சுந்தரத்தின் மூலமாக ஏற்பாடு செய்ய வேண்டியது தானே? பொறு, அந்த சுந்தரம் சூர்யாவை ஒரு நாள் பார்த்தானாம். அதாவது மூர்த்தியுடன் எங்கள் வீட்டுக்கு அவன் வந்தபோது பார்த்திருக்கிறான். அவ்வளவுதான். He has fallen in love with Surya. பிரகாஷின் விருப்பத்துக்கு இணங்குவதா அல்லது மூர்த்தியின் கோரிக்கையை நிறைவேற்றுவதா நீ ஒரு யோசனை சொல்ல என்றான் ராகவன். இந்த பிரச்சனையில் நீங்கள் முதலிடம் தர வேண்டியது சூர்யாவின் எண்ணத்துக்குத்தான். இது அந்த பெண்ணின் வாழ்க்கை பிரச்சனை, அவள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்றான் ராம்ஜி திட்டவட்டமாக. நல்ல யோசனைதான், thank you Ramji என்று எழுந்தான் ராகவன். சாப்பாடு நேரம் கடந்து விட்டிருந்தது. ராம்ஜியிடம் பேசிக் கொண்டிருந்ததில் நேரம் போனதே தெரியவில்லை. ராகவன் வீட்டுக்கு வந்தபோது சுகுமார் மட்டுமே இருந்தான். அட்வொகேட் கடைசி தம்பி. மற்ற அனைவரும் மதிய உணவை முடித்துக்கொண்டு மேட்னி ஷோவுக்கு போய்விட்டார்கள். நீ ஏன் போகல என்று கேட்டவாறு டைனிங் ஹாலுக்கு விரைந்தான் ராகவன். உங்களிடம் தனியாக பேசணும், அதுதான் போகலே என்று பின்தொடர்ந்து சென்றான் சுகுமார். இருவரும் டைனிங் டேபிள் எதிரே எதிரே அமர்ந்து கொண்டார்கள். ஆயா பரிமாறத் தொடங்கினாள். என்ன விஷயம் சுகுமார் என்று கேட்டான் ராகவன் சாதத்தை அலைந்தவாறு. எல்லாம் என்னுடைய ப்ரொஃபஷன் சம்பந்தமாகத்தான். அட்வொகேட் மகாதேவனை உங்களுக்கு தெரிய தெரிந்திருக்கலாம். எவ்வளோ பேர் அவரிடம் ஜூனியர் ஆவதற்கு முயற்சி பண்றாங்க. ஆனால் யாரையும் அவர் ஏத்துக்கல. குறிப்பாக ஒரு நாலைந்து பேர். அவர்களும் நல்ல திறமைசாலிகள். அவர்களோடு என்னையும் ஜூனியராக வைத்துக்கொள்ள சம்மதித்திருக்கிறார். ரியலி? கங்க்ராச்சுலேஷன்ஸ். உனக்கு எப்படி அவரை தெரியும்? நேரடியாக தெரியாது, அவருடைய மகன் மூலமாகத்தான் இந்த ஏற்பாடு. அவன் பெயர் ரங்கநாத். என் கூட சட்டம் படிக்கிறான். நீங்கள் பார்த்திருக்கீங்க. யாரு என்று சில வினாடிகள் யோசித்தான் ராகவன். பிறகு, ஆமா ஆமா, ஒரு நாள் நாடகத்துக்கு போயிருந்த பொழுது அறிமுகப்படுத்தி வச்சியே என்று நினைவு கூர்ந்தான். ரங்கநாத் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறானாம். வாயருகே கொண்டு போன சாதத்தை நிறுத்திவிட்டான் ராகவன். ராகவன் சொல்வதற்கு என்ன இருக்கிறது? ஹாலின் நடுவில் டேபிள் செட் சோஃபாவில் ஓர் ஓரத்தில் சூர்யா அமர்ந்திருந்தாள், தலை குனிந்தவாறு. அப்படி ஒன்றும் பிரமாதமான அழகில்லை. அவளுக்கா இத்தனை போட்டி? ஆனால் அழகு கவர்ச்சி எல்லாம் அவரவர் டேஸ்ட் தானே. சூர்யாவுக்கு அருகில் தாயார் ஜானகி அமர்ந்திருந்தாள். அந்த அன்னையின் முகத்தில் எல்லை காணாத பெருமிதம் இருக்காதா? பின்பு ஒரே பெண், அவளுடைய கரம் பிடிக்க பெரிய பெரிய இடங்களிலிருந்தெல்லாம் போட்டி. சோஃபாவின் பின்புறமாக சற்று தள்ளி தம்பியர் மூவரும் நின்றிருந்தார்கள். ஒருவன் மற்றவனுக்கு தெரியாமல் ரகசியமாக வரன் பார்த்தது இப்போது எல்லாருக்கும் தெரிந்துவிட்டது. Doctor, engineer, advocate.
ராகவன் அங்கும் இங்கும் சிறு நடை போட்டவாறு பேசினான். உனக்காக மூன்று அண்ணன்மார்களும் மூன்று வரன் பார்த்திருக்கிறாங்க. ஆனால் நான் என்று சில வினாடிகள் நிறுத்திய ராகவன், அஃப்கோர்ஸ் நானும் ஒரு மாப்பிள்ளையை மனசிலே நினைச்சிருக்கேன், விஞ்ஞானி டாக்டர் கோபால் என்றான். யாரும் அதை எதிர்பார்க்கவில்லை. சூர்யாவை தவிர மற்றவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். வெளிப்படையான வியப்பு. சூர்யா, உன் முடிவு என்னம்மா? சூர்யாவுக்கு வியர்க்க தொடங்கியது. அவள் மெதுவாக தாயாரின் கரத்தை பற்றி கொண்டாள். சொல்லுமா, இவங்க முன்னால் சொல்றதுக்கு உனக்கு பயமாக இருந்தால் என்னிடம் தனியாக சொல்லு என்றாள் ஜானகி. அண்ணா, என்னுடைய முடிவை சொல்றேன், ஆனால் யாரும் தவறாக நினைக்கக்கூடாது என்றாள் சூர்யா. இல்லை இல்லை, பயப்படாமல் சொல்லு என்று ஒரே சமயத்தில் ஐந்து குரல்கள். விஞ்ஞானி, டாக்டர், இன்ஜினியர், லாயர் இவர்களில் மனைவியாவதை விட எவ்வளவோ விஞ்ஞானிகளையும் டாக்டர்களையும் இன்ஜினியர்களையும் வக்கீல்களையும் உருவாக்குகிற டீச்சர் வர்க்கத்தை சேர்ந்த ஒருவருக்கு மனைவியாகத்தான் விரும்புகிறேன் என்றாள். அனைவரும் திகைத்து போனார்கள். இல்லை, அது ஒரு அதிர்ச்சி. நீங்கள் கேட்டதால் என்னுடைய முடிவை சொன்னேன். அந்த டீச்சர் யார் என்றும் சொல்கிறேன். ராம்ஜி தான். பிற்காலத்தில் அவர் புகழ் வாய்ந்த ஒருத்தராக வராவிட்டாலும் நிச்சயம் ராகவண்ணா மாதிரி ஒரு உண்மையான டீச்சராக வருவார். இல்லையா ராகவண்ணா என்று தலையை நிமிர்த்தி ராகவனை பார்த்தாள் சூர்யா. ராகவன் செயலற்று நின்றுவிட்டான். சில வினாடிகள் கனத்த அமைதியில் சுழிந்தன. பிறகு ஜானகி எழுந்தாள். தன் பிள்ளைகளை பார்த்தாள். சூர்யாவையும் பார்த்தாள். கடைசியில் கூறினாள், அவள் முடிவை சொல்ல சொன்னீங்க, அவள் சொல்லிட்டா. மற்ற ஏற்பாடுகளை செய்யுங்க. ராம்ஜி நல்ல பையன்தான் இல்லையா ராகவா? ராகவன் பதில் பேசவில்லை. அவன் சிந்தனை டீச்சர் வர்க்கம் என்று சூர்யா சொன்ன அந்த வார்த்தையிலேயே பதிந்திருந்தது. ஆம், அது ஒரு வர்க்கம்தான். பெரிய பெரிய பட்டம் பதவி பெற்றவர்களை எல்லாம் உருவாக்கி மேலே கொணர்ந்து ஒன்றோடொன்று போட்டியிட்டு போராட வைத்து வைத்துவிட்டு அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாமல் எங்கோ ஆழத்தில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் வர்க்கம். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. நல்ல அருமையான கதை. எல்லாருமே ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் சொன்னாலும் கூட அந்த டீச்சர் ப்ரொஃபஷனல் வந்து இருக்குதே, அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏணி மாதிரி எல்லாரையும் ஏற்றி விட்டுட்டு அது அதே இடத்துல இருக்கும். ஆனால் அந்த அதே இடத்துல இருக்கிற அந்த ப்ரொஃபஷன் என்றைக்குமே பாராட்டத்தக்க கூடியது தான், யாராலையுமே மறுக்க முடியாது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.